வணக்கம். ரவிச்சந்திரன் அரவிந்தன் எழுதின குட்டிமா சிறுகதை. நசநசவென்று மழை விடாது பெய்து கொண்டிருந்தது. அடைமழை இல்லை, பெருமழையும் இல்லை, காற்று வீசவில்லை, இடி இடிக்கவில்லை. எந்தவிதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நின்று நிதானமாக அலட்டிக்கொள்ளாமல் கடமை உணர்ச்சியோடு பெய்து கொண்டிருந்தது. இரண்டு நாட்களாக பெய்த தொடர் மழையினால் எல்லா சாலைகளும் சேரும் சகதியும் குண்டும் குழியும் ஆகிவிட்டன. வழக்கமான பருவமழை இல்லை. புயலின் பக்க விளைவாக பெய்யும் மழை இது. இந்த புயலுக்கு மேண்டோஸ் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். திரும்ப திரும்ப செய்திகளில் மேண்டோஸ் புயல் பற்றியும் மழையின் எச்சரிக்கை பற்றியும் சொன்ன போதிலும் வெளியே வர வேண்டிய வேலைகளுக்கு மக்கள் வந்துதானே தீர வேண்டும். நத்தையை விட மெதுவாக ஊர்ந்து கொண்டிருந்தது அந்த ஏசி பஸ். கோவையில் ஏறும்போதே எந்த அறிகுறியும் இல்லை, மழையும் இல்லை. எத்தனை மணிக்கு திருச்சி போய் சேரும் என்று அவன் கேட்டதற்கு நாலரை மணிக்கென்று பதில் சொன்னார் நடத்துனர். ஆனால் இப்போது மணி ஐந்து முப்பது. சத்திரம் ஸ்டாப் வந்தா கொஞ்சம் சொல்லுங்க என்று கேட்டான் அவன். அடுத்த ஸ்டாப் தான் என்றார் கண்டக்டர். பஸ் நின்றது. அவசர அவசரமாக பஸ்ஸிலிருந்து இறங்கி ஓடினான். அதுவரையில் மெதுவாக பெய்து கொண்டிருந்த மழை இப்போது அவன் இறங்கி நடக்கத் தொடங்கினதும் வலுக்க ஆரம்பித்தது. அவசர அவசரமாக ஓடிப்போய் தெருவோரம் தார்பாய் கட்டியிருந்த ஒரு பெட்டி கடையில் தஞ்சம் புகுந்தான். கடையை ஒட்டி கட்டப்பட்டிருந்த தார்பாயின் அடியில் இரவு பலகாரத்திற்காக ஒரு பெண்ணும் மூதாட்டியும் வெங்காயம் வெட்டி கொண்டிருந்தனர். கடைக்குள் இருந்த ஸ்டூலில் குளிருக்கு இதமாக கால்களை மடக்கி சமணம் போட்டு உட்கார்ந்திருந்தான் ஒரு இளைஞன். அங்கே ஒரு செல்ல சண்டை நடந்து கொண்டிருந்தது. அவனது கண்கள் சாலையிலும் காதுகள் கடைக்குள்ளும் இருந்தன. கல்யாணம் கட்டிக்கிட்டு வரும்போது ஒரு டம்ளர் காப்பி கூட வைக்க தெரியாது இவளுக்கு. எல்லாம் நான் தான் சொல்லி கொடுத்தேன். ஆனா இப்ப வாயப்பாரு, காது வரைக்கும் கிழியுது. ஆமா, உன்னை கட்டிக்கிட்டு வரும்போது நான் வாயில விரல் போட்டு சூப்பிக்கிட்டு இருந்தேன். நீ தான் வேப்பெண்ண தடவி நான் விரல் சூப்புறதை நிப்பாட்டினேன். மூடிட்டு வியாபாரத்தை பாப்பியா? எனக்கு ஒன்றும் தெரியாதான் ஒன்றும். இவர் தான் எல்லாம் சொல்லி கொடுத்தாராமா. அப்போ ஒன்று பண்ணு, நீ வந்து டிஃபன் பண்ணுவா என்று சொல்லி சிரித்தாள் அவன் மனைவி. இல்லையா பின்ன? அம்மாச்சி, இந்த கூத்த கேளு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் வரைக்கும் பயந்துக்கிட்டு இவன் பக்கத்துலயே வந்து படுக்க மாட்டேன்னுட்டா. அப்புறம் நான் என் ஃப்ரெண்டு குமார்கிட்ட சொல்லி அழுவ, அவன் சம்சார்கிட்ட போய் சொல்லி அந்த பொண்ணு இவளுக்கு புத்தி சொல்லி அதுக்கப்புறம் தான் எங்க ஃபர்ஸ்ட் நைட்டே நடந்துச்சுன்னா பாரேன். சீ, சனியை முடிச்சவன கடையில உட்காந்துட்டு என்ன பேசணும் விவஸ்தை இல்லையா, வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு என்று சிரித்து கொண்டு கையில் இருந்த ஒரு வெங்காயத்தை எடுத்து அவன் மீது அன்போடு வீசினான். அவனும் கெக்கே பெக்கே என்று சிரித்துக் கொண்டிருந்தான்.
இதையெல்லாம் கவனிக்காதது போல அவன் தெருவை பார்த்தபடி நின்றான். எதிரே தெருவில் கீரை பழங்கள் விற்பவர்கள் கவலை தோய்ந்த முகங்களுடன் தள்ளுவண்டிகளில் பொருட்களை நனையாமல் இருக்க மழைக்காகிதங்களுடன் போராடி கொண்டிருந்தனர். பழம் விற்கும் பாட்டி ஒருத்தி குடையுடன் அமர்ந்தபடி கீரைக்காரனை துக்கம் விசாரித்தாள். இன்னைக்கு வியாபாரம் அவ்வளோதானா? இந்த மழையில் எப்படி விற்ப? என்ன பண்ற சொல்றாயா? இன்னைக்கு மழைன்னு சொல்லி சரக்கு கொஞ்சமாக கொடுத்து கேட்டா நாளைக்கு வெயில் அடிக்கும் போது சரக்கு இல்லைன்னு போயான்ருவான். விற்கலான்னா காலையில் ஏதாச்சும் ஒரு ஹோட்டலுக்கு வாங்குற விலைக்காவது தள்ளிவிட வேண்டியதுதான். இளவு பிடிச்ச மழை ரெண்டு நாளாக பொழப்ப கெடுக்குது என்று சலித்து கொண்டார் வண்டிக்காரர். அலுவலகம் விட்டு வீடு திரும்பும் பெண்கள் அந்த மழையிலும் நனைந்து கொண்டே தள்ளு வண்டிகளில் காய்கறிகள் கீரை கட்டுகள் வாங்கி பையில் திணித்து கொண்டு போனார்கள். ஆண்கள் சிலர் தெருவோர டீ கடைகளில் நின்று குளிர்கிதமாக டீ குடித்துக் கொண்டும் பெட்டிக்கடை வாசல்களில் நின்று புகைத்துக் கொண்டும் இருந்தனர். பள்ளி பையன்களும் பெண்களும் கல்லூரி மாணவ மாணவிகளுமாக புத்தக பைகளை சுமந்தபடி நனைந்து கொண்டே சாரி சாரியாக ஓட்டமும் நடையுமாக வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்பாக்கள் பள்ளியிலிருந்து பிள்ளைகளை இருசக்கர வாகனங்களில் ஏற்றிக்கொண்டு வீடுகளை நோக்கி விரைந்து கொண்டிருந்தனர். வேறு சிலர் அவனைப் போல பெட்டிக்கடை வாசல்களில் நின்று புகைத்துக் கொண்டிருந்தனர். அவன் நண்பருக்கு போன் பண்ணினான். அவன் நிற்குமிடத்தின் அடையாளம் கேட்டுவிட்டு இன்னும் பதினைந்து நிமிடங்களில் வந்துவிடுவதாக சொன்னார் அவர். அதற்குள் சூடாக ஒரு தேநீர் குடிக்கலாம் என்று எண்ணி அருகிலுள்ள பெரிய பேக்கரி ஒன்றுக்கு சென்று அங்கு பாய்லர் முன்னால் நின்றவரிடம் ஒரு டீ என்றபோது அவர் கண்களால் கல்லாவை நோக்கி காண்பித்து டோக்கன் என்று சிக்கனமாக சொன்னார். அங்கு சென்றபோது கல்லாவில் நடுத்தர ஒரு மனிதர் மனிதர் ஒருவர் தாடியும் மீசையுமாக நெற்றி நிறைய சந்தனமும் குங்குமமும் பூசிக்கொண்டு கழுத்தில் துளசி மாலையும் காவித்துண்டும் அணிந்து கொண்டு பக்தி பழமாக நின்று கொண்டிருந்தார். சபரிமலையாக இருக்க வேண்டும், கார்த்திகை மாசம் சீசனாயிச்சே. அவருக்கு எதிரே தொப்பலாக நிறைந்து ஈரம் சொட்ட சொட்ட அரசு பள்ளி சீருடை அணிந்த மாணவி ஒருத்தி மழையில் நனைந்த கோழி குஞ்சு போல பாவமாக நின்று கொண்டிருந்தாள். அந்த சிறுமிக்கு பதிமூன்று அல்லது பதினான்கு வயது இருக்கும். மேசையில் கரங்கின கசங்கி போன இரண்டு மூன்று பத்து ரூபாய் நோட்டு தாளுகளும் ஒரு ரூபாய் நாணயங்களாக இரண்டு ரூபாய் நாணயங்களாக சில்லறை காசுகளும் கிடவி பரவி கிடந்தன. கடைக்காரர் சலிப்போடு சில்லறைகளை எண்ணிவிட்டு, நூற்றம்பது ரூபாய் இருக்கு, நேற்றுக்கு வந்து நீ கேட்டப்பவே கேக்கு இருநூறு ரூபான்னு சொன்ன பாப்பா, இன்னும் ஐம்பது ரூபா வேணும், ஃபுல் அமௌண்ட்டும் கொடுத்தா தான் ஆர்டர் எடுப்போம். பத்தாச்ச காதை கொடுத்துட்டு நாளைக்கு வந்து நீ வாங்கலைன்னு வச்சுக்கோ, அதை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? கையில் அவ்வளோதான் காசு இருக்குங்க, நாளைக்கு கேக் வாங்கும்போது கண்டிப்பாக மீதி பணம் கொடுத்துருவேன்.
இடையில் குறுக்கிட்டு ஒரு டீ என்று சொல்லிக்கொண்டு இருபது ரூபாய் நோட்டை நீட்டி நீட்டுக் கொண்டிருந்த அவனை அவர் திரும்பி கூட பார்க்கவில்லை. மேசையில் கிடந்த ரூபாய் தாள்கள் அழுக்காகவும் சுருண்டும் கிடந்தன. சில்லறை காசுகளும் மண்ணில் புரட்டியது போல் இருந்தன. மண் உண்டியலை உடைத்தெடுத்த காசு போல தெரிந்தது. கடைக்குள் பார்வையை ஓட்டினான். ஏராளமான சாமி படங்களும் அதற்கு பெரிய பெரிய மாலைகளுமாக தெய்வீகமாக காட்சியளித்தன. இல்லைன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு எவ்வளோ வருமோ அது மாதிரி சின்னதாக செஞ்சு கொடுங்க போதும் என்றாள் சிறுமி. இப்ப செய்யறதே சின்னதுதாம்மா, பர்த்டே கேக்கு மினிமம் சைஸே இரநூறு தான். நீ வீட்டுக்கு போய் மீதி காசை வாங்கிட்டு வா போ. வீட்டுக்கு ரொம்ப தூரமாக போகணும், மழை வேற பெய்யுது பயந்தபடியே அந்த சிறுமி பதில் சொன்னாள். அழுது விடுவாள் போல இருந்தது. அவனுக்கு மனசு கேட்கவில்லை. இரண்டு சிகரெட் வாங்கும் காசு தயக்கமாக இருந்த போதும் என்ன நினைத்து கொண்டாலும் சரி என்று முடிவு செய்து, சார் இந்தாங்க ஐம்பது ரூபா, இதை எடுத்துக்கோங்க என்று அவன் சொன்னதை கடைக்காரர் காது கொடுத்து கூட கேட்கவில்லை. அவன் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. அந்த சிறுமி மட்டும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்து அவசர அவசரமாக அச்சம் கலந்த மிரட்சியுடன், ஐயோ வேண்டாம் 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 என்று தலையை வேக வேகமாக ஆட்டினாள். கடைக்காரர் அவனை நீ என்னடா பெரிய மனுஷனாக நினைப்பது என்று நினைத்து அலட்சியப்படுத்தினாரா என்னவோ. என்ன செய்வது, யாரையும் நம்ப முடியாத காலம் அல்லவா, மனிதர்கள் அப்படித்தானே நடந்து கொள்கிறார்கள். சரி, நாளைக்கு சாயந்தரம் மீதி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு கேக்கை வாங்கிக்கோ. நாளைக்கு வந்து மீதி பணம் கிடைக்கல, எனக்கு கேட்க வேண்டாம், பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டா பணம் திருப்பி தர மாட்டோம், தெரிஞ்சுதா என்று சொல்லிவிட்டு பக்கத்து மேசையில் அமர்ந்திருந்த இளைஞனிடம், இந்தாப்பா அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு ஒரு சீட் எடுத்து கொடுத்துரு என்றார். சொல்லிவிட்டு மீதி டோக்கனையும் ஐந்து ரூபாய் காசையும் லுட்டன பாட்டில் மூடியும் மீது வைத்ததிலிருந்தே அவனது அக்கறையை கடைக்காரர் துளியும் ரசிக்கவில்லை என்பது அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. தேநீருக்கு டோக்கனை கொடுத்துவிட்டு திரும்பி பார்த்தபோது கடையிலிருந்து இறங்கிய அந்த சிறுமி மழையில் நனைந்து கொண்டே ஓட்டமும் நடையுமாக அந்த சாலையில் ஓடிக்கொண்டிருந்த வாகனங்களின் நடுவே புகுந்து நொடி நேரத்தில் மறைந்து போனாள். வழக்கமாக வீடு திரும்பும் நேரத்தை விட இன்று சற்று தாமதமானதால் புத்தக பையையும் சுமந்து கொண்டு ஓட்டமும் நடையுமாக வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருந்தாள் குட்டி. அடுத்த நாள் வரப்போகும் தம்பியின் பர்த்டேக்கு கேக் வாங்கி கொண்டு போய் கொடுப்பதன் மூலம் அவன் எவ்வளவு மகிழ்ச்சியும் குதூகலமும் அடைவான் என்பதை நினைத்த போது அவளுக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி தோன்றியது. அதே நேரத்தில் மீதி ஐம்பது ரூபாயை அம்மாவிடம் கேட்டால் என்ன சொல்லுவாளோ என்று யோசித்த போது திக்கென்றிருந்தது.
சென்ற வருடம் தம்பியின் பிறந்தநாள் அன்று அப்பா வேலை முடிந்த ஆட்டோவை ஓனர் வீட்டில் விட்டுவிட்டு இரவு ஒன்பது மணிக்கு மேல் கேக் வாங்கி கொண்டு வந்து தம்பியிடம் கொடுத்து, வெற்றா மகனே என் சிங்க குட்டி என்று சொன்னபோது சந்தோஷத்தில் அவன் துள்ளி குதித்த காட்சி அவனது நினைவுக்கு வந்தது. அதற்கு அடுத்த வாரத்தில் யாருமே எதிர்பாராத நேரத்தில் அப்பா திடீரென்று ஒரு நாள் அவர்கள் எல்லாரையும் தவிக்க விட்டு விட்டு போயிடுச்சு. ஆறுதல் சொல்வதாக நினைத்து கொண்டு வருஷம் பூரா ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்தவன் ஏதாவது ஆக்சிடென்ட்ல போயிருந்தா கூட குடும்பத்துக்காக கொஞ்சம் காசு பணம் கிடைச்சிருக்கும் என்று சிலர் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டபோது அந்த பிஞ்சு உள்ளம் நொந்து போனது. அவளது அப்பா போன பிறகு குடும்ப வண்டி குடை சாய்ந்து குப்புற விழுந்தது. சொந்தம் என்று சொல்ல அப்பாவை பெற்ற பாட்டி மட்டும்தான் அவர்களோடு இருந்தாள். அக்கம் பக்கம் இரண்டு நாட்களுக்கு கடையில் சோறு வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைத்தார்கள். சுற்றியிருப்பவர்களும் அவர்களைப் போல அன்றாடம் காட்சிகள் தான். இவர்களைப் போலத்தான் அவர்களும். எல்லாருக்கும் சிரமம். இரண்டு நாட்களாக பல்லில் பச்சை தண்ணீர் கூட படாமல் படுத்தே கிடந்த அம்மா மூன்றாவது நாள் எழுந்து தலைமுடியை தட்டி சுற்றி முடிந்துவிட்டு கட்டியிருந்த பழம் புடவையை உதறி கட்டி கொண்டு வெளியே போனாள். மாலை வந்து பாட்டியிடம் சொன்னபோதுதான் இரண்டு வீடுகளில் பத்து பாத்திரம் தேய்த்து துணி துவைத்து போடும் வேலை கிடைத்திருக்கிறது என்பது தெரிந்தது. அப்பா உயிரோடு இருந்த வரையில் பெரிய வசதி இல்லை என்றாலும் கூட சோத்துக்கில்லாமல் யாரும் வயிறுபாடும் நிலைமை வரவில்லை. ஆனால் அதற்கு பிறகு எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டது. கஷ்டம்னா என்னவென்று அப்போதுதான் புரிந்தது. பழையது எல்லாம் யோசனை செய்தபடி உள்ளே நுழைந்து ஸ்கூல் பேக்கை வைத்துவிட்டு அம்மாவின் பழைய சேலை ஒன்றை எடுத்து தலையை துவட்டி கொண்டிருந்தவளின் காதில், ஏண்டி லேட்டு என்கிற அம்மாவின் கோபமான குரல் தான் கேட்டது. சட்டென அவருடைய நிலைகள் திரும்புது. தரையில் கால் நீட்டி உட்கார்ந்து கொண்டு ரேஷன் கோதுமையை சுத்தம் செய்து கொண்டிருந்த அம்மா அவளது பதிலுக்காக அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். மழை வந்துருச்சுமா, அதான். எங்கேயும் ஒதுங்கி நிக்காம தொப்பலா நனைஞ்சுக்கிட்டு தானே வந்திருக்க, அப்புறம் ஏன் லேட்டு? பேக்கரிக்கு போய் கேக்குக்கு பணம் அட்வான்ஸ் கொடுத்து வந்ததை இப்போதே சொல்லலாமா, இல்லை சிறிது நேரம் கழித்து அம்மாவின் மூடை பார்த்துவிட்டு சொல்லலாமா என்று யோசித்தபடி நின்றாள் குட்டி. அம்மாவின் கோபம் கொப்பளிக்கும் முகத்தை பார்த்து கொண்டே எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றாள். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம எருமமாடு மாதிரி நின்னா என்னடி அர்த்தம்? தம்பி அக்காவின் முகத்தையும் அம்மாவின் முகத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். ஷெல்பில் இருந்த உண்டியல் எங்கடி போச்சு? நான் தாமா எடுத்தேன். சத்தம் கிணற்றுக்குள்ளிருந்து வருவது போல இருந்தது. எதுக்கு எடுத்த? அதுல இருந்த காசு என்ன பண்ணின?
எந்திரிச்சு வந்தன்னா மூஞ்சி மகரையெல்லாம் பேர்ந்துடும். பதில் சொல்லடி, அதுல இருந்து காசு எடுத்து என்னடி பண்ணுன? அடி நிச்சயம் என்பது அவளுக்கு உறுதியாக தெரிந்தது. சொல்லவும் பயமாக இருந்தது. சொல்லாமல் இருக்கவும் முடியவில்லை. அதற்குள் மடியில் இருந்த முறத்தை தரையில் வைத்துவிட்டு எழுந்தாள் அம்மா. நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பொட்டச்சிக்கு ஒரு நெஞ்சழுத்தத்தை பாரு, பதில் பேசாம நிக்கிறியா? இரண்டு கைகளையும் கன்னத்தில் இருபுறமும் மூடிக்கொண்டு சொல்லிடுறம்மா சொல்லிடுறம்மா என்றாள். தம்பிக்கு நாளைக்கு பர்த்டே இல்லையா, அதாம்மா உண்டியில இருந்த பணம் எடுத்து நூத்தம்பது ரூபாய் இருந்துச்சு, அதுல அவனுக்கு கேக்கு வாங்கி கொடுக்கலான்னு எடுத்தம்மா. மகளின் கன்னத்தில் அடிக்க முடியாமல் அவள் தன் கைகளால் முகத்தை மறைத்துக் கொண்டிருந்த ஆத்திரத்தில் அவளது ஜடையை பிடித்து குனிய வைத்து முதுகில் மடார் மடார் என்று அடித்தாள். வலிபொறுக்க முடியாமல் அம்மா அம்மா என்று அழுது கொண்டே முதுகை தேய்க்க கைகளை பின்புறமாக கொண்டு போக முயற்சி செய்த போது கன்னத்தில் பழார் என்று ஒரு அறையும் விழுந்தது. வலி தாங்க முடியாமல் ஓவென்று அழுதாள் குட்டி. இதையெல்லாம் பார்த்த தம்பி மிரண்டு போய் செய்வதறியாமல் நடுங்கியபடி சுவரோரம் ஒண்டிக்கொண்டு அழுதான். தனக்காகத்தான் அக்கா அம்மாவிடம் அடி வாங்குகிறாள் என்பதால் அவனுக்கு அழுகை இன்னும் அதிகமாக பீறிட்டு கொண்டு வந்தது. கீழே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்த மகளை கையை பிடித்து தூக்கி நிறுத்தி அடக்கமான குரல், அதே நேரத்தில் அவளுக்கு மட்டும் கேட்க முடியாத கோபமாக பேசினாள் அம்மா. வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன் நான். பேடு வாங்கி கொடுக்க எனக்கு புருஷனா இருக்கான். காசு இல்லாம நாலு நாளா பழைய துணி கட்டிட்டு நடந்து நடந்து உரசி வேலைக்கு போய் கஷ்டப்படுறேன். ரெண்டு தொடையும் புண்ணாய் கிடக்குதுடி எனக்கு. அந்த உள்ளில் உண்டியிலிருந்து ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து பேடு வாங்கி வைக்க எனக்கு மனசு வரலடி. நீ யாரையும் கேட்காம உண்டியில எடுத்து அதை உடைச்சு காசையும் கொடுத்து கேக்கு வாங்கினேன்னு சொல்ற. மன்னிச்சுடுமா, போன வருஷம் அப்பா இருந்துச்சு, ஞாபகமா தம்பிக்கு கேக்கு வாங்கி கொடுத்துச்சு. இப்ப யார் இருக்காங்க? அதுதாம்மா தப்புதாம்மா, இனிமே உன்னை கேட்காம இது மாதிரி செய்ய மாட்டேம்மா என்று அழுது கொண்டே சொன்னாள் குட்டி. இதை கேட்டவுடன் உடைந்து போய் ஓவென அழுது கொண்டு சுவரோடு போய் சாய்ந்து கொண்டாள் அம்மா. பிள்ளைகள் இரண்டும் அம்மாவின் மடியில் போய் படுத்துக் கொண்டு அழுதனர். ஒரு வார்த்தை கூட பேசாமல் எல்லாவற்றையும் கண்ணீர் வழிய கதவருகே நின்று பார்த்து கொண்டிருந்த பாட்டி அமைதியாக மீண்டும் திண்ணையில் போய் உட்கார்ந்து விட்டாள். பொதுவாகவே பாட்டி அதிகம் பேசாதவள். மகனின் மரண மரணத்திற்கு பிறகு பாட்டி வீட்டிலும் வெளியிலும் யாரோடும் கொஞ்சம் கூட பேசுவதே இல்லை. முடிந்த வேலைகளை செய்வாள், கொடுப்பதை சாப்பிடுவாள். பிறகு வெட்ட வழியை பிரித்து வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்து கொண்டுவாள். எப்போதாவது மகனை நினைத்து கொண்டு அழும்போது, பூமிக்கு பாரமா நான் இன்னும் இருக்கனே, என்ன கொண்டு போகாம என் பிள்ளை அநியாயமா புடுங்கிட்டு போயிட்டானே, பாவி முண்டை, நான் உசுரோட இருந்து என்னத்தை சாதிக்க போறேன், அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா என்று சப்தமில்லாமல் வாய்க்குள்ளேயே முனகிக் கொண்டு தனியே உட்கார்ந்து புலம்பி அழுவாள்.
பிள்ளைகளை எழுப்பிவிட்டு பாத்திரங்களை திறந்து பார்த்தாள். குழம்பு எதுவும் இல்லை. மதியம் சமைத்த சாப்பாடு மீதி இருந்தது. கொஞ்சம் வெங்காயமும் பச்சை மிளகாயும் அரிந்து தாளித்து மூன்று தட்டுகளில் போட்டு வைத்தாள். தம்பி திண்ணையில் இருந்த பாட்டியை சாப்பிட அழைத்து வந்தான். மிச்சமிருந்த கொஞ்சம் சோத்தை வடச்சட்டியில் இருந்தபடி அப்படியே நாலு வாய் அள்ளி போட்டு கொண்டு பாத்திரங்களை கழுவுவதற்காக வெளியே சென்றாள் அம்மா. கைகள் பாத்திரங்களை விளக்கி கொண்டிருந்த போதும் மனம் கடந்த கால நினைவுகளில் துயரத்தோடு இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருந்தது. மகளுக்கு ஆசையாக நந்தினி என்று பெயர் வைத்த போதும் அவளை ஒரு நாளும் பெயர் சொல்லி அழைத்ததே இல்லை. எப்போதும் குட்டி குட்டி குட்டிமா தான். அப்படிப்பட்டவள் தான் இன்று இப்படி அடித்து விட்டோமே என்று வேதனையில் ரகசியமாக கண்ணீர் வடித்தாள். சேலை முந்தானையால் கண்களையும் மூக்கையும் சிந்திக்கொண்டே பாத்திரங்களை கழுவினாள். வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு வருவதற்குள் பாயை விரித்து படுத்திருந்த அக்காவும் தம்பியும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்துக் கொண்டு உறங்கி போயிருந்தார்கள். அருகே வந்து அமர்ந்தவள் குட்டியின் முகத்தை பார்த்தாள். குட்டி லேசாக வாயை திறந்து கொண்டு வாயில் மூச்சு விட்டபடி உறங்கிக் கொண்டிருந்தாள். இடையே ஒரு விசும்பலும் வந்தது. மகளின் இடது கன்னத்தில் அவளது முரட்டு விரல்களின் அடையாளம் அச்சாக பதிந்திருந்தது. அதை பார்த்த அந்த அம்மா உடைந்து அழத் தொடங்கினாள். சத்தம் கேட்டு பிள்ளைகள் வெடித்துக் கொள்ளப் போகிறார்களே என்று அஞ்சி முந்தானியால் வாயை பொத்திக் கொண்டு சத்தம் வெளியே வராமல் ரகசியமாக அழுது கொண்டே மகளின் தலைமேட்டில் உட்கார்ந்து அவளது தலையை வருடி கொடுத்தாள். கண்களை மூடி யோசனை செய்தாள். யார் எந்த ராத்திரியில கூப்பிட்டாலும் சவாரி போன மனுஷன் ஊரே கொரோனாவுக்கு பயந்துகிட்டு இருந்த நேரத்தில் கூட கொரோனா கேஸ்னா சந்தேகம் வந்தா உங்க வண்டியில ஏத்தாதீங்கன்னு அவ சொல்லும் போதெல்லாம், நீ என்ன பொம்பளை ஈவு ரக்கம் இல்லாம பேசுற, ஆட்டோல வரவெல்லாம் பெரிய கோடீஸ்வரனா என்ன, இல்லாத பட்டத்துக்கு தான் வரும், அவங்கள வண்டியில ஏத்த மாட்டேன்னு சொன்னா அதுக்கு என்ன பண்ணுங்க பாவம் என்று சொல்லி விடுவான். அந்த கஷ்ட காலமெல்லாம் போய் கொஞ்சம் நிம்மதியாக இருந்த நேரத்துல தான் எல்லாரும் மேலேயும் இரக்கமும் பாசம் வச்சிருந்த அந்த நல்ல மனுஷனுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்துச்சு. அன்றைக்கு முதல் நாள் ராத்திரியே ரொம்ப தலையை வலிக்கிறதுன்னு சொல்லி ரெண்டு தலைவலி மாத்திரைகளை ஒன்றாக விழுங்கிவிட்டு படுத்தான். இரவு முழுவதும் புரண்டு புரண்டு படுத்தவன் விடிய காலையில் சரியாக தூங்கவே இல்லை என்று அடுத்த நாள் காலையில் தாங்க முடியாத தலைவலி என்று சொல்லி மீண்டும் ஒரு மாத்திரையை எடுத்து சாப்பிட்டு விட்டு படுத்தான். திடீரென்று எழுந்து பாத்ரூமுக்குள் ஓடினான். பயங்கரமான சத்தத்தோடு வாந்தி எடுத்தான். அவள் ஓடிப்போய் முகம் வாயெல்லாம் கழுவி விட்டுவிட்டு கூட்டி வந்து படுக்க வைத்துவிட்டு டாக்டரிடம் போகலாமா என்று கேட்டாள். வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்லி படுத்து விட்டான். கொஞ்ச நேரத்தில் வலிப்பு மாதிரி வந்து கைகாலெல்லாம் வெட்டி வெட்டி இழுத்துச்சு. கண்ணெல்லாம் நட்டுக்கிடுச்சு. எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. ஆனால் அன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் ஐசியூல வச்சு என்னென்னவோ பார்த்தாங்க. எதுவும் நடக்கல. அடிக்கடி தலைவலி வரும்னு சொல்லுவாரா, முன்னாடியே கவனிச்சிருக்கணும். மூளைக்கு போகிற ரத்த குழாய் வெடிச்சிருச்சுன்னு சொல்லி ஐசியூல வச்சிருக்கோம் என்று சொன்னார்கள். நான்கைந்து மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கவில்லை. எங்களாலான எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் பண்ண முடியலன்னு சொன்னதோட நாற்பதாயிரம் பணம் கட்டிட்டு பாடி எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. எந்த வழியும் தெரியாம கழுத்தில் கிடந்த தாலி கொடியை கழட்டி கொடுத்து அடகு கடையில காசு வாங்கிட்டு வர சொல்லி, இப்ப நினைச்சாலும் எல்லாம் நம்ப முடியாத கொடுமையான கனவு மாதிரி இருந்தது அவளுக்கு. இந்த ஒரு வருஷமா எல்லா கொடுமைகளையும் கஷ்டங்களையும் பார்த்தாச்சு. பத்தாவது வரைக்கும் படிச்சிருந்த அவளுக்கு என்ன வேலை கிடைத்து விட போகிறது? திக்கற்ற பெண்களுக்கு கடைசியில் இருக்கவே இருக்கிறது வீட்டு வேலை. மூணு வீட்டில் வேலை செஞ்சாலும் மாசம் மொத்தம் ஏழாயிரம் தான் கிடைக்கிறது. அதில் வீட்டு வாடகை கொடுத்து நான்கு உருப்படி சாப்பிடணுமே, விலைவாசி கொஞ்சமா விற்குது. இவ்வளவு கோபம் கொண்டு மகளை அடித்தோமே, அந்த உண்டியில் இருக்கும் காசு பத்து பைசா கூட தான் கொடுக்கவில்லையே. அதிலிருந்து முழுவதும் அவங்க அப்பா உசுரோடு இருந்தப்ப அவளுக்கு கொடுத்தது தானே. சின்னவன் கையில காசு கிடைச்சா அடுத்த நிமிஷம் கடைக்கு ஓடிடுவான். இந்த கிறுக்கி அந்த காசில் எதுவும் வாங்கி திங்க மாட்டாள், அப்படியே அதை உண்டியலில் போட்டு வைப்பாள் என்பதை நினைத்த போது இன்னும் அதிகமாக அழுகை வந்தது. இரண்டு பிள்ளைகளுக்கு பாலூட்டி அந்த தாயின் மார்பு கண்ணீரால் நனைந்தது. கணவன் உயிரோடு இருந்த வரையில் அவளுக்கு இதுபோல ஒருபோதும் கோபம் வந்ததே இல்லை. ஆனால் இப்போதெல்லாம் பற்றாக்குறையும் ஆற்றாமையும் கையால் ஆகத்தனமும் எல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து அவளால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கோபமாக வெளிப்படுகிறது. உடலும் மனசும் ஒன்றாக சோர்ந்து போய் பிள்ளைகளை அணைத்து கொண்டு அப்படியே உறங்கி போனாள். மேண்டோஸ்பீலின் தாக்கம் இன்னும் குறையவில்லை, கொஞ்சம் ஓய்ந்திருந்தது. முதல் நாள் இரவு நண்பர்களோடு நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்து உறங்கி போனவன் காலையில் திருமணத்திற்கு சென்றான். மதிய உணவும் முடிந்த பிறகு பழைய நண்பர்களையெல்லாம் சந்தித்துவிட்டு அறைக்கு வரும் பொழுது மாலை நான்கு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. மிகுந்த அயற்சியின் காரணமாக படுத்து உறங்கினான். கண்விழித்து பார்த்தபோது மணி ஆறரை. சரி, புறப்படும் நேரமாகிவிட்டது என்று அறையை காலி செய்துவிட்டு பஸ் நிலையத்துக்கு வந்தான். மணி ஏழு. உணவு சாப்பிட வேண்டும் என்று தோன்றவில்லை. கோவை போய் சாப்பிட்டு விடலாம் என்று முடிவு செய்து நேற்று டீ சாப்பிட்ட அதே கடைக்கு சென்று ஒரு டீ சாப்பிடலாம் என்று தோன்றியது. அந்த கடைக்கு சென்று நின்றான்.
அதே கண் நிறுத்தத்தில் பஸ்ஸுக்காக காத்து நிற்கும் இன்னும் சில நிமிடங்கள் இருந்தன. அதற்குள் தேநீர் குடிக்க வேண்டுமே என்று அவசரமாக சென்றவன் பதினைந்து ரூபாய் சில்லறையை கொடுத்து ஒரு டீ என்று கேட்டான். கல்லாவில் நேற்று பார்த்த அந்த சிடுமூஞ்சி ஓனர் இன்று இல்லை. நடமாடும் நகைக்கடை போல கழுத்து கைகளெல்லாம் நிறைய நகைகள் அணிந்து கொண்டு நடுத்தர வயது பெண்மணி ஒருவர் கல்லாவில் உட்கார்ந்திருந்தார். அவருடைய மனைவியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நினைவு வந்தது. நேற்று பத்தாத பணத்தை கொடுத்து பர்த்டே கேக் ஆர்டர் கொடுத்த அந்த சிறுமி மீதி ஐம்பது ரூபாய் கொடுத்து அந்த கேக்கை வாங்கிவிட்டாளா என்று ஐயம் தோன்றியது. மனம் தவித்தது. அந்த அம்மாவிடம் கேட்க தயக்கமாக இருந்தது. நேற்று அந்த சிறுமிக்கு ரசீது கொடுத்தான் அதே இளைஞன் அதே மேசையில் உட்கார்ந்து கொண்டு கணக்கெழுதி கொண்டிருந்தான். அவனிடம் சென்று கால் கிலோ சால்ட் பிஸ்கட் கொடுப்பா என்று சொல்லிவிட்டு சன்னமான குரலில், நேற்று மாலை பர்த்டே கேக் ஆர்டர் கொடுத்தால இந்த பொண்ணு, அது வந்து கேக்கை வாங்கிட்டு போயிடுச்சா என்று கேட்டான். இல்லை சார், பாவம் மீதி ஐம்பது ரூபாய் கிடைக்கல போல இருக்கு. நாலு மணிக்கு வந்து கேக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போச்சு. இப்போ மணி ஏழாச்சு, இனி எங்க வந்து வாங்க போகுது? தம்பி தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அந்த நம்பருக்கு கூப்பிட்டு பார்க்குறீங்களா? நான் வேணா பணம் கொடுத்துட்றேன், அந்த பொண்ணை வந்து கேக்கை வாங்கிக்க சொல்லுங்க. சார் முதலாளிக்கு தெரிஞ்சா திட்டுவார் சார் என்று தயங்கிவிட்டு நோட்டு புத்தகத்தை பார்த்து நம்பரை எடுத்து அழைத்தான். அவசர அவசரமாக அந்த எண்ணை அழைத்த போது, நீங்கள் டயல் செய்த எண்ணிற்கான தேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்கிற வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் வந்தது. கேட்டுக்கொண்டிருந்தவன், ஆடா பாவமே, ப்ரீபெய்டு நம்பரு சார், ரீசார்ஜ் பண்ணாம கட் ஆயிடுச்சு போல என்று பாவமாக சொன்னான். கண்ணாடி பெட்டிக்குள் அந்த பர்த்டே கேக் பரிதாபமாக வாடி கிடந்தது. வணக்கம்.